Thoorika Saravanan audio நாவல்கள் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்ம சேனலை subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுருங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து வீடியோஸ் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ கதைக்குள்ளே போகலாமா? அமுதம் பொழியும் குமுதம் மலரும். எழுத்து மற்றும் வாசிப்பு உங்கள் தூரிகா. அத்தியாயம் 26. இத்தனை நாட்களாக தெளிந்த நீரோடையாகச் சென்று கொண்டிருக்கும் அவர்கள் வாழ்க்கையில் மறுபடி கல்லெறிந்து குழப்ப வந்துவிட்டாளா இவள் என்ற எண்ணம் தோன்றிவிட ஆத்திரம் அணை மீற அந்த நேரம் குளியலறை கதவை திறந்து கொண்டு வெளியே வந்த அமுதனை கவனிக்காமல் பேச, இல்லை இல்லை ஏச ஆரம்பித்தாள். ஏய், நீ எதுக்குடி என் மாமனுக்கு ஃபோன் பண்ணுத? அதான் அவர் வேணாம்னு தலை முழுகிட்டு போயிட்டல்ல. ஊருக்கு முன்னால என் மாமனை தலை குனிஞ்சு நிக்க வச்சுட்டு இத்தனை வருஷம் கழிச்சு இப்ப என்னத்துக்கு பேசுத? குளியலறையில் இருந்து இடுப்பில் சுற்றிய துவாலையுடன் வெளியே வந்தவன் என்ன நடக்கிறது என புரியாமல் ஒரு கணம் திகைத்து நின்றாலும் அடுத்த கணமே நிலைமை புரிந்து அவள் அருகே ஓடி வந்தான். ராசாத்தி, என்னது இது மறுவாதி இல்லாம? போனை குடு. அவன் அலைபேசியை பிடுங்க முற்பட குமுதாவோ அவள் நின்றிருந்த நிலையிலிருந்து திரும்பி குனிந்து நிமிர்ந்து அலைபேசி வைத்திருந்த கையை நீட்டி மடக்கி என அவனுக்கு போக்கு காட்டிக்கொண்டே தொடர்ந்து இன்னதென்றில்லாத வார்த்தைகளால் வேதவல்லியை அர்ச்சனை செய்த வண்ணம் இருக்க அவளை சுற்றி சுற்றி வந்தவன் அலைபேசியை பிடுங்க முடியாமல் தவித்தான். இங்கும் அங்கும் ஓட துவாலை வேறு இடையிலிருந்து நழுவ அதை ஒரு கையால் பற்றி கொண்டு கொஞ்சமும் அடங்காமல் பேசிக்கொண்டே இருப்பவளை முறைத்தவன் கடைசியில் ஒரு முடிவுக்கு வந்தவனாக அவள் இடையை வளைத்து தன் கைப்பிடியில் நிறுத்தி அவள் தாடையை ஒரு கையால் அசையாமல் தாங்கி விடாமல் பேசிக்கொண்டிருந்த அவள் இதழ்களுக்கு தன் இதழ்கள் கொண்டு தாழிட்டான். அதற்கு மேல் அவளது முனகல்கள் அவன் இதழ்களுக்குள் முடிந்து போக அவள் இதழ்களை விடாமல் ஒரு கையால் அவள் தோளை பற்றி அவள் கையின் சுவடறிந்து அலைபேசியை பிடுங்கினான். அலைபேசியை காதில் வைத்தவன் வினாடி நேர இடைவெளியில் இதழ்களை பிரித்தெடுத்து, நான் கூப்பிடுறேன் வேதா என்று சொல்லிவிட்டு அலைபேசியை அணைத்து கட்டிலில் போட்டுவிட்டு மீண்டும் அவள் இதழ்களில் குடிபுகுந்தான். முதலில் அவளை வாயை மூட வைப்பதாகவும் வரைமுறையின்றி பேசியவளை தண்டிப்பதாகவும் நினைத்து அவள் இதழ்களை முற்றுகையிட்டவன் செய்கை ஒரு கணத்தில் முழுவதுமாக தடம் மாற இடையை வளைத்திருந்த கையை இன்னும் இறுக்கியவன் அதுவரை தனக்குத்தானே விதித்திருந்த கட்டுப்பாடுகளை எல்லாம் தகர்த்தெறிந்து தங்கு தடையில்லாமல் முன்னேற ஆரம்பித்தான்.
இதழ்களை விடாமல் தன்னோடு அவளை அணைத்து தூக்கியபடியே கட்டிலை நெருங்கியவன் அவளோடு கட்டிலில் சரிந்து இதழ் யுத்தத்தை தொடர, அத்தனை நேரம் அவன் அதிரடியில் மயங்கி சுயம் மறந்திருந்தவள் கட்டிலில் விழுந்த அதிர்ச்சியில் கொஞ்சம் சுதாரித்தாள். இதுவரை எத்தனையோ முறை பட்டும் படாமல் பூவால் வருடுவது போல் அவன் இதழ் அணைப்புகளில் இதம் கண்டிருந்தவளுக்கு காட்டாற்று வெள்ளம் கரையுடைத்தாற் போன்ற இந்த அணுகுமுறை புதிது. மேலும் மேலும் அவன் முன்னேறிக்கொண்டே போக அவளோ ஒன்றும் புரியாமல் தடுமாறினாள். அவன் உடல் வழி அவன் உணர்வுகளை அறிந்து கொண்டவள் விழிகள் நம்பமாட்டாத அதிர்ச்சியில் விரிய, மூச்சுக்காற்றுக்காக அவன் இதழ்களை பிரித்த சிறிய இடைவெளியில் அந்த நேரத்திலும் அவனிடம் விளக்கம் கேட்க மாமா எனத் தொடங்க அவளது அதிர்ச்சியையும் குழப்பத்தையும் கண்டு கொள்ளாதவனாக அமுதனவன் அவள் இதழ் வழி வழிந்த அமுத மொழிகளை அமுதாக்கி உண்ண முற்பட, குமுத மலர் விழியாலோ கிடைத்த இடைவெளியில் எல்லாம் கேள்வி எழுப்ப முயல, ஒரு கட்டத்தில் அவள் முயற்சிகளால் பொறுமையை இழந்தவனாக கரகரப்பான குரலில், 8 வருஷ ஏக்கம் ராசாத்தி, எதுவானாலும் பொறவு கேளேன் என்றிருந்தான். வியப்பால் விரிந்திருந்த அவளின் விழிகளை ஊடுருவி பார்த்து அழுத்தமான குரலில் அவன் மொழிய, அந்த குரலில் அவள் ஐயப்பாடுகள் எல்லாம் அப்பால் விலகிச் செல்ல, அவள் அமைதி கண்டு அவன் இதழ்களில் அழகான புன்னகை ஒன்று உதயமாக அவளை அப்படியே ஆலிங்கனம் செய்து கொண்டவனின் அகன்ற மார்பில் அடைக்கலமாகினாள் அணங்கவள். தடையனைத்தும் விலக அணைகள் மடை திறக்க அங்கே வானமுதம் வற்றாது பொழிந்து இதுவரை மொட்டாகக் குவிந்திருந்த குமுத மலரை மலர்ந்து மடல் பூக்கச் செய்தது. காலை 4 மணிக்கு அமுதனுக்கு வழக்கம் போல் விழிப்பு வர இமைகளை பிரிக்க அவன் இடக்கை வளைவில் அவன் நெஞ்சத்தை மஞ்சமாக்கிச் சுருண்டிருந்த மங்கையவளைக் கண்டதும் உற்சாகம் ஊற்றெடுத்தது. முந்தைய நாளிரவு அவளிடம் சொன்னது போலவே 8 வருட ஏக்கத்தையும் ஓரிரவில் தணித்துவிட முற்பட்டவனின் முயற்சியில் மங்கையவள் மிரண்டுதான் போனாள். அவள் மிரட்சியைக் கண்டாலும் தன்னை கட்டுப்படுத்திக் கொள்ள இயலாதவனாக இதுவரை உள்ளத்தளவில் சரிபாதியாக இருந்தவளை உடல் அளவிலும் சரிபாதியாக்கிய பின்னரே ஓய்ந்தான். விளைவாக கல்லூரியில் சேர்ந்த பிறகும் 4 மணிக்கு எழுந்துவிடும் வழக்கமுள்ள குமுதா அன்று சிறியதொரு அசைவும் இல்லாமல் உறங்கக் கண்டவனின் இதழ்கள் புன்னகையில் விரிய போர்வைக்குள்ளேயே அவள் இடையை இறுக்கிக் கொண்டே அவனும் உறக்கத்தை தொடர்ந்தான். நேரம் 5 கடந்திருக்க இப்போது நன்றாக விழிப்பு வந்துவிட மெதுவாக அவளையும் எழுப்பினான்.
ராசாத்தி. ம். ராசாத்தி. என்ன மாமா? நேரமாச்சு, எழும்புத்தா. ம். அடியேய், நேரமாச்சு, நீ எழும்பினாத்தான் நான் எழும்ப முடியும். என்னது, நான் எழுந்தாதான் மாமா எழ முடியுமா? என்ன சொல்றாங்க இவங்க? தூக்கம் கலைஞ்சா எழுந்து போக வேண்டியது தானே என்றெல்லாம் மனதில் எண்ணிக்கொண்டே இமைகளை சிரமப்பட்டு பிரித்தவளுக்கு அவள் இருந்த கோலம் மனதில் உரைக்க முதல் நாள் இரவு நடந்ததெல்லாம் நினைவு வர முகம் மொத்தமும் இரத்தமாகச் சிவந்து போனது. ரசனையுடன் பார்த்தவன் அவள் நாடி பற்றி நிமிர்த்தி அவள் கண்களுக்குள் பார்த்தான். நாணத்துடன் தலைகுனிய முயன்றவளை தடுத்தவன், எழும்பவே மனசில்ல, ஆனா 8 மணிக்கு பஞ்சாயத்து இருக்கு, நீயும் தயாராகணும் எனவும் அடித்து பிடித்து எழுந்தமர்ந்தாள். ஆம், முதல் நாள் இரவு அவள் உறங்கியதும் அலைபேசியை எடுத்து பார்க்க அதில் வேதவல்லி எல்லா விவரங்களையும் மின்னஞ்சலில் அனுப்பியிருந்தாள். அவள் முகத்தில் கலவரத்தை கண்டவன் மீண்டும் அவளை இழுத்தணைத்து, பயப்பட ஒன்றும் இல்லடா, எல்லாம் நல்ல விஷயம்தான். உன்கிட்ட நிறைய பேசணும் சொல்லணும், இப்ப நேரம் இல்லை, சாயந்தரம் பேசிக்கிடலாம், எழும்பி கிளம்பு. காலேஜுக்கு லீவு சொல்ல முடியுமா? இல்லைன்னா பஞ்சாயத்து முடிஞ்சதும் கொண்டு போய் விடுதேன். குழப்பமாகவே பார்த்து கொண்டிருந்தவளை கண்டவன் எப்போதும் போல் அவள் இதழ்களில் முத்தமிட்டு அவளை திசை திருப்ப முயல அவனை முறைத்தவள் எழுந்து சென்று விட்டாள். அவனுக்கும் அவள் மனநிலை புரிந்தது. எனவே எதுவும் பேசாமல் எழுந்து தயாராக ஆரம்பித்தான். 8 மணிக்கு பஞ்சாயத்துக்கு வந்து நின்றவர்களில் நடுநாயகமாக நின்ற வேதவல்லியை பார்த்தவள் உடல் அதிர்ச்சியில் விறைக்க அதை உணர்ந்தவன் அவளை தோளோடு அணைத்திருந்தான். அவள் காதருகில், ராசாத்தி, இன்னுமா என் மேல நம்பிக்கை இல்லை? பயப்பட தேவையில்லை செல்லம் எனவும் அவனை நிமிர்ந்து பார்த்தவளின் கண்களில் கலவரம் குறையவில்லையாயினும், இல்ல மாமா, பயப்படல என்று விட்டு அவனை இன்னும் ஒட்டி நின்று கொண்டாள். பஞ்சாயத்து தலைவர் வேதவல்லியை பார்த்து, நீ வேதவல்லி தானத்தா? நம்ம மாறந்தம்பிய வேணான்னு கடுதாசி எழுதி வச்சுட்டு போனவதான நீ? பிளாரசன் பச்சை நிறத்தில் அழகான டிசைனர் சுடிதார் அணிந்து கம்பீரமான முகபாவனையுடன் இருந்தவள் கூட்டத்தை தன் விழிகளால் ஒருமுறை வலம் வந்தாள். வேதவல்லியின் குடும்பத்துக்கும் தகவல் அனுப்பப்பட்டு அவர்களும் ஒரு பக்கம் வந்து நின்றிருக்க அவர்களை கண்டவளின் விழிகள் பளபளக்க பேச்சை ஆரம்பித்தாள். ஆமாங்க, நான் வேதவல்லி தான். இந்த மாரமாமாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒரே வாரத்தில் உங்க கூட வாழ பிடிக்கலன்னு லெட்டர் எழுதி வச்சுட்டு ஓடி போனவ நான் தான். இப்போ என்னத்துக்காத்தா பஞ்சாயத்தை கூட்டியிருக்க?
சில உண்மைகளை சொல்லணும், அதுக்குத்தான். பிறவு சொல்ல ஆரம்பி, அதுக்குத்தானே காத்திருக்கோம். முதல்ல என்னை பற்றி சில விஷயங்கள் சொல்லணும். சொல்லுத்தா. அவள் சொல்ல ஆரம்பிக்கவும் அமுதனுக்கு அவர்கள் திருமண நாள் இரவு நினைவு வந்தது. இப்படித்தானே அன்றிரவும் அவனிடம் விஷயங்களை கூறினாள். அந்த காட்சி அவன் மனக்கண்முன் விரிந்தது. அவர்கள் திருமணம் முடிந்த அன்று இரவு மனத்தில் நிறைந்திருந்தவளை தன் கைகளிலும் நிறைத்து கொள்ள ஆவலாய் காத்திருந்தான் அவன். அன்ன நடையிட்டு வந்தவளோ கதவை தாழிட்ட மறு வினாடி வேரறுந்த மரம் போல் அங்கம் குலுங்கி அதிர அழுதபடியே அவன் கால்களை பணிந்திருந்தாள். பதறிப்போனவனாக, எத்தா என்னாச்சு, எழும்பு எழும்பு முதல்ல. அவள் செய்கையில் இத்தனை நாட்கள் மனத்தில் கொண்டிருந்த நெருக்கம் கொஞ்சம் நகர்ந்து போக அவன் மனத்தின் மூலையில் ஏதோ ஒன்று அவள் உனக்கு உரிமையானவள் இல்லை, அவளை தொடாதே என அறிவுறுத்த தொட்டு எழுப்ப தயங்கி வாய் வார்த்தையாகவே அவளை எழுப்பிக் கொண்டிருந்தான். ஒரு வழியாக எழுந்தவளை கட்டிலில் அமரச் சொல்லிவிட்டு குவளையில் நீரூற்றி அருந்த கொடுத்தான். அவள் குடித்து முடிக்கவும் போய் முகம் கழுவிட்டு வா என அனுப்ப அவளும் அவன் சொன்ன வண்ணமே செய்து வந்து அமர்ந்தாள். அவள் எதிரில் நாற்காலியை போட்டு அமர்ந்தவன், இப்ப சொல்லு, என்ன விஷயம்? எனக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்லை. புருவம் சுருக்கி பார்த்தவன், இதை நான் அன்னைக்கு உங்க வீட்டில் வச்சு கேட்டப்பமே சொல்லி இருக்கலாம்லா? அவள் அமைதியாக இருக்கவும் அவனுக்கு கோபம் வந்தது. இன்னொரு பக்கம் வேறு யாரையும் காதலித்திருப்பாளோ என தோன்ற, இன்னொருவனிடம் தோற்று போனேனோ என்ற தன்னகங்காரம் தோன்ற அதை அவளிடம் கேட்டே விட்டான். வேற யாரையும்? அவன் முடிக்கு முன் இடையிட்டவள், அப்படியெல்லாம் எதுவும் இல்லை என்றிருக்க இனம் புரியாத வகையில் அவனுக்கு ஒரு ஆசுவாசம் பிறந்தது. பிறவு என்னதான் பிரச்சனை சொல்லு. நான் முழுசா எல்லாம் சொன்னாதான் உங்களுக்கு புரியும், சொல்லு என்றவன் மார்பின் குறுக்கே கைகளை கட்டி கொண்டு அமர்ந்தான். நான் 10வதுல மார்க் ரொம்ப குறைச்சல். படிப்புல எனக்கு ஆர்வம் இல்லை. இங்கிலீஷ் தமிழில் ஓரளவு எடுத்தாலும் மற்றதுல எல்லாம் பாஸ் பண்ணதே பெருசு தான். சின்ன வயசுல இருந்தே டிசைனிங், அதாவது துணிகளை விதவிதமாக தைக்கிறது, அழகாக ட்ரெஸ் பண்ணிக்கிறது, என்ன அழகாக வச்சுக்கிறது, இதுல எல்லாம் ரொம்ப ஆர்வம். அதனால தான் 10வது முடித்ததும் ஹோம் சயின்ஸ் எடுத்தேன். அப்புறம் காலேஜில் சேர்ந்து ஃபேஷன் டெக்னாலஜி படிக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் என் அண்ணனுங்க இவ இங்கே படித்தே மார்க்கு ஒன்றும் கிழிக்கலை, இன்னும் திருநெல்வேலி போய்தான் படிக்க போகிறாளாக்கும்னு சொல்லி என்னை போக விடலை. எவ்வளவோ பிடிவாதம் பிடிச்சு பார்த்தேன், பட்டினி கிடந்து பார்த்தேன், விட மாட்டேன்னுட்டாங்க. அப்புறம் எங்கள் கிராமத்திலேயே ஒருத்தர் சொல்லி கொடுத்த பியூட்டிஷியன் கோர்ஸ் பண்ணினேன். ஆனால் எனக்கு ட்ரெஸ் டிசைனிங் படிக்கணும்னு தான் ஆசை.
ஒரு தடவை ஒரு கிறிஸ்டியன் ஃப்ரெண்ட் வீட்டு கல்யாணத்தில் கல்யாண பொண்ணுக்கு மேக்கப், இன்னும் ட்ரெஸ் பண்ணி விடுறது இதெல்லாம் நான் செஞ்சது பார்த்து அந்த கல்யாணத்துக்கு வந்திருந்த வில்லியம் என்கிட்ட வந்து பேசினார். உங்களுக்கு நல்ல திறமை இருக்குது, நீங்கள் படிப்பை நிப்பாட்டிட்டதா சொன்னாங்க, நீங்கள் ஏன் ஃபேஷன் இன்ஸ்டியூட்டில் சேர்ந்து படிக்கக்கூடாதுன்னு கேட்டார். நான் என் வீட்டு நிலைமையை எடுத்து சொன்னேன். அப்போ அவர் நான் வீட்டில் கன்வின்ஸ் பண்ணி கிளம்பி வந்தால் எனக்கு உதவி செய்கிறதா சொன்னார். நானும் யோசிக்கிறதா சொன்னேன். அப்போதான் எனக்கு உங்களோட கல்யாண ஏற்பாடு பண்ணினாங்க. நான் எவ்வளவோ அழுது அடம் பிடிச்சு பார்த்தேன். ஆனால் வீட்டில் சம்மதிக்கலை. நீங்கள் என்னை பெண் பார்க்க வந்தப்ப உங்ககிட்ட சொல்லிடலாம்னு நினச்சேன். ஆனால் நான் நிற்கிற இடத்துக்கு எதிர மொபைல் கேமராவை வச்சு நான் பேசுகிறத அடுத்த ரூமில் இருந்து என் அண்ணனுங்க பார்த்துக்கிட்டே தான் இருந்தாங்க. ஏதாவது தப்பாக பேசினா என்னையும் கொன்னுட்டு குடும்பத்தோட தற்கொலை பண்ணிக்குவோம்னு மிரட்டினாங்க. அதனால தான் நான் மறுத்து சொல்லாமல் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன். அப்புறமும் என்னை எந்த நேரமும் காவல் காத்துக்கிட்டே இருந்தாங்க. அதனால ஃபோன் மூலமாவோ இல்லை ஆள் மூலமாவோ கூட எனக்கு கல்யாணத்தில் விருப்பம் இல்லைங்கிறத உங்களுக்கு தெரிவிக்க முடியாமலே போயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் உங்ககிட்ட நான் விஷயத்தை சொல்லி நீங்கள் கல்யாணத்தை நிறுத்தினாலும் வேற யாரையாவது கொண்டு வந்து நிறுத்துவாங்க. எனக்கு உங்களை பிடிக்காம இல்லை, எனக்கு படிக்கணும், நான் ஆசைப்பட்ட மாதிரி முன்னேறணும், அதுக்கு கல்யாணம் ஒரு தடையாக இருக்கக்கூடாதுன்னு நினச்சேன். அவ்வளவுதான். உங்களை பற்றி என்கிட்ட சொன்ன எல்லாரும் நீங்கள் ரொம்ப நல்ல மாதிரின்னு சொன்னாங்க. அதனால கல்யாணம் முடிஞ்சதும் உங்ககிட்டயே உதவி கேட்கலாம்னு நினச்சித்தான் அமைதியாக இருந்துட்டேன். குறுக்கிடாமல் கேட்டுக்கொண்டிருந்தவன், இப்போ நான் என்ன உதவி செய்யணும்னு எதிர்பார்க்குத? நான் மேற்கொண்டு படிக்கணும், எனக்கு மும்பை போகணும், அங்கே பெரிய பெரிய ஃபேஷன் டிசைனிங் காலேஜ் எல்லாம் இருக்குது, அங்கே படித்து அதுக்கப்புறம் பாரிஸ், இத்தாலின்னு உலகத்தோட பெரிய ஃபேஷன் உச்சத்தில் இருக்கிற நகரங்களுக்கு போகணும், உலகத்தில் தலை சிறந்த ஃபேஷன் டிசைனர் ஆகணும். கண்களில் கனவோடு விவரித்து கொண்டே போனவளை பார்த்தவன் ஏனோ மனத்தால் இன்னுமே அவளை விட்டு விலகினான். ஆனாலும் பெற்றவர்கள் பெரியவர்கள் பார்த்து செய்து வைத்த திருமணத்தை அப்படியே விட்டுவிடவும் மனம் இல்லாதவனாக, உனக்கு படிக்கணும் அம்பிட்டு தானே, இப்ப என்ன என் பொண்டாட்டியாவே போய் படி, அதுக்கு ஏன் கண்ணாலத்தில் விருப்பம் இல்லைன்னு சொல்லுத? சங்கடமாக அவனை பார்த்தவள், அப்படி இல்லை, இது முழு முயற்சியோட செய்ய வேண்டிய வேலை. உங்களுக்கோ ஒரு பெரிய தொழில் இருக்கு, அதை விட்டுட்டு என் கூட வந்து உங்களால் இருக்க முடியுமா? ஊரு விட்டு ஊரு அலைஞ்சுக்கிட்டே இருக்க முடியுமா? படிப்பை மட்டும் முடிச்சுட்டு இங்கே வந்துடுறதா இருந்தாலும் பரவாயில்லை, ஆனால் நான் அங்கேயே மொத்தமாக இருந்துடுற யோசனையில இருக்கேன். படித்து முடிச்சுட்டு இந்த கிராமத்துக்கு வந்து என்ன செய்ய முடியும் சொல்லுங்க? என்னோட ஃபாரின் வந்து உங்களால் செட்டில் ஆக முடியுமா? எல்லாத்துக்கும் மேலே இதை பற்றின விவரமெல்லாம் உங்களுக்கு ஏன் எனக்குமே அதிகம் தெரியாது.
அந்த வில்லியம்னு யாரையோ சொன்னியே, அவருக்கு தெரியுமா? ம், அவர் மும்பையில் ட்ரெஸ் டிசைனராக இருக்காரு. நான் கல்யாணத்துக்கு போனேன்னு சொன்னேனே, அந்த பொண்ணோட ஒன்று விட்ட அண்ணன் தான் இவர். என் ஃப்ரெண்டும் அவரை பற்றி ரொம்ப நல்ல மாதிரி தான் சொன்னான். அவரும் நான் அவர் கூட சேர்ந்துக்கிட்டா என்னை பெரிய ஆளாக்கி காட்டுறேன்னு சொன்னார். அவனை விட ஒரு வயதே சின்ன பெண் வேதவல்லி. ஆனால் தன் குறிக்கோளில் தெளிவாகத்தான் இருக்கிறாள் என்பதும் அவள் சொன்ன நடைமுறை சிரமங்களும் புரிய தலையை கோதியபடி யோசித்தவன், அந்த வில்லியம் நம்பர் கொடு, நான் பேசணும் எனவும் மலர்ந்த முகமாக உடனே எடுத்து கொடுத்தாள். வில்லியத்திடம் பேசி முடித்தவனுக்கும் திருப்தியே. இருந்தாலும் அவளிடம், வேதா, நீ என்ன நம்பித்தான் வந்திருக்க. உன்னுடைய கொள்கைகள் சரியா இருந்தாலும் நீ சரியான இடத்துக்கு போய் சேரவும் உன் பாதுகாப்பை உறுதி செய்யவும் வேண்டிய கடமை எனக்கு இருக்கு. அதனால 1-2 நாள் பொறு. நீ சொன்ன விஷயமெல்லாம் விசாரிச்சுட்டு என்ன பண்ணலாம்னு நான் சொல்லுதேன். அவள் முகம் மலர சரி என்பதாக தலையாட்டினாள். இப்ப கொஞ்சம் படுத்து உறங்கு, யோசிச்சு என்ன செய்யன்னு பார்க்கலாம் என்றவன் அவள் படுக்கையில் படுக்கவும் தானும் ஆடும் நாற்காலியில் சென்று அமர்ந்து கொண்டான். படுக்கையில் படுத்திருப்பவள் காலையில் தான் தாலி கட்டிய மனைவி. ஆனால் அவள் மனத்தில் அவனுக்கு இடமில்லை. ஊர் உலகத்துக்காக அவர்கள் பேசுவார்கள் என்பதற்காக இந்த வாழ்க்கையை கட்டாயத்தின் பேரில் தொடர்வது எந்த அளவு சரியாக இருக்கும்? ஒரு பெண் தனக்கு விருப்பமானதை படிக்க உரிமை இல்லையா? கல்யாணம் கல்யாணம் என்று ஏன் பெண்களை பிறந்ததிலிருந்து அதற்காக மட்டுமே தயார்படுத்துகிறார்கள்? வேதவல்லியின் அண்ணன்களை நினைத்து ஆத்திரம் ஆத்திரமாக வந்தது அவனுக்கு. படிக்காத தற்குறி பயலுங்க, ஒரு பொம்பளை புள்ள படிக்கணும்னு நினைச்சா அதுக்கு உதவி பண்ணுவானுவளா, வெட்டுவோம் குத்துவோன்னு மனதிற்குள் வசை பாடியவன் உண்மையில் திருமணத்திற்கு மரகதம் வேதாவை பார்த்தபோதே அவளது சகோதரர்கள் குறித்த தன் அதிருப்தியை வெளியிட்டிருந்தான். ஆனால் மரகதமோ, பொண்ணு நல்ல பொண்ணுயா, அவளை நாம நல்லா வச்சுக்கிட்டா அவ அண்ணனுங்க என்ன பிரச்சனை பண்ண போறாக என அவன் வாயை அடைத்திருந்தார். எழுந்து குறுக்கும் நெடுக்கும் நடக்க ஆரம்பித்தான். இடையில் ஒரு முறை வேதவல்லியின் புறம் பார்வையை செலுத்தியவன் பிரச்சனைகளை அவன் தோளில் இறக்கி வைத்துவிட்ட நிம்மதியோ அல்லது இந்த குழப்பங்களினால் எத்தனை நாட்கள் உறங்கவில்லையோ நிச்சலனமாய் உறங்கிக் கொண்டிருந்தவளைக் கண்டு தான் அவள் கணவன் என்பது மறந்து போய் தன்னை நம்பி வந்த பெண்ணை நல்லபடியாக வழிநடத்தி அனுப்ப வேண்டுமே என எண்ணும் பொறுப்புள்ள பாசமுள்ள நண்பனாக மட்டுமே உணர்ந்தான். யோசித்து கொண்டே இருந்தவனுக்கு அவள் அண்ணன்களை ஏமாற்ற வேண்டுமானால் தவறு அவள் பக்கம் என்றில்லாமல் அவன் பக்கம் என்று இருக்க வேண்டும் என்ற எண்ணம் தோன்றி நேரம் ஆக ஆக அது வலுப்பட அதிகாலை 3 மணிக்கு அவளை எழுப்பினான். உனக்கு மேக்கப் போட தெரியும்னு சொன்னியே, நான் அடிச்சா மாதிரி உடம்புல காயமாய் இருக்கிற மாதிரி மேக்கப் போட்டுக்க முடியுமா என்று கேட்டான்.
அத்தியாயம் 26 நிறைவடைந்தது. இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும் அமுதன் வேதா வாழ்க்கையில் என்ன நடந்துச்சுன்னு. மீதத்தையும் தெரிஞ்சுக்க வாங்க அடுத்த அத்தியாயத்துக்கு போகலாம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை subscribe பண்ணுங்கள். சீக்கிரமே அடுத்த வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.